அனைவருக்கும் வணக்கம் உயிர் தமிழுக்கு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம் எல்லா படத்துலையும் எத்தனையா சொல்கிற மா மாற்றி மாற்றிக்கிட்டி சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கிற எனக்கு புரியுது ஏன்னா இந்த படத்தை நடித்தது மட்டுமல்லாமல் அந்த படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடி நாங்கள் தான் உட்காந்து பார்த்தோம் அவ்வளவு அவ்வளவு அழகாக அவ்வளவு ஒரு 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 நகைச்சுவை கலந்த ஒரு காதல் கதை அவ்வளவு அழகா ஆடம்பர அவர்கள் இந்த படத்தை மக்களுக்காக தயாரித்து வச்சுருக்காங்க இதில் ஹீரோ வந்து இன்னைக்கு உலக மக்களால் மக்கள் போராளி அப்படின்ற ஒரு அற்புதமான பட்டத்தை நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம அண்ணன் அமீரவர்களுக்கு கொடுத்துருக்கோம் அந்த பட்டத்திற்கு சரியான பொருத்தமான ஆளு நம்ம அண்ணன் அமீர் அவர்கள் தான் அண்ணன் அவர்களோடு அது அமீர் அண்ணோட படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே ஆரம்ப சொன்னாங்க அண்ணே அமீர் அண்ணன் கூடவே வர்ற மாதிரியான ஒரு கேரக்டரு அப்படின்னாங்க அப்போ எனக்கு ஒரு சின்ன யோசனை பருத்தி வரும் படம்லாம் ஒரு டேக்கு ஒழுங்காக ஆட்டா கூட அமிரம் பல டேக்குகள் போ போ போயிட்டே வரும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கேள்விப்பட்டிருக்கோமே நம்மகிட்டலாம் கொஞ்சம் நல்லா பேசுவாங்களா இல்லை நம்மளை போட்டு பண்டை கழுதிவாங்களா அப்படின்னு சொல்லி இப்போ பயந்துக்கிட்டே தான் வந்தேன் ஆனால் நான் நினைத்த அண்ணன் அமீரவர்கள் அங்கே இல்லை ஒரே நாள் தான் எங்கள் நம்ம டீம் ஃபுல்லாக எல்லாரு கூடயுமே வந்து அமீர் சாரா இப்படி இவ்வளவு ஜேவியலா பழகுறாங்க அப்படின்ற அளவுக்கு நான் அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்ப ஒரு ரொம்ப ஜேவியலா ரொம்ப ஜாலியாக ஜாலியாக அந்த படத்தை முழுவதும் நாங்கள் அதை எடுத்து முடிக்க முடிக்கும் தான் அமீர் சாரோடு தனிப்பட்ட முறையில் பழகும்போது அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இப்போ நான் சொன்னேன் அந்த மக்கள் போராளி அப்படின்ற அந்த பட்டம் சரியான ஒரு ஆளுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது அண்ணன் அமீர் அவர்களுக்கு மட்டும்தான் அது சரியான பேராக அமையும் அப்படின்றத இந்த நேரத்தில் மீண்டும் தெரிவிக்கிறேன் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அமீர் சார் வந்து ஆள் ஏற்கனவே அழகாக தான் இருப்பாங்க அதில் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது ஃப்ரேமில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு சாங்கு ரெண்டு சாங்குலையுமே வந்து ஒன்று வந்து தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றிய ஒரு தேசிய கீதமாக இனிமேல் வந்து அது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்லாம் மாற்றுக்கிறது கிடையாது இல்லை அமீர் சார் வந்து இவ்வளவு அழகா இருக்காங்க அமீர் சார் அழகா இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா ஒரு வாட்டி கழிவு கிழம அமீர் சார் அவ்வளவு அழகா இருக்கேன் இருக்குண்ணே போட்டுட்டிலா பார்க்க முடியல எப்படி ஹீரோ ஹலோ அமீர் சார் மட்டும் சொல்லுங்களேன் நீ சொல்ல மாட்டேங்காது படம் வருத்தனை வந்துட்டேன் அவ்வளவு அவ்வளவு அழகா அவ்வளவு இளமையா ஒரு அற்புதமான நம்ம அடுத்தடுத்து இப்போ நம்ம படம் பத்தாம் தேதி ரிலீஸுக்கு பிறகு அமீர் எல்லாம் ரெஸ்டே இருக்க முடியாது அடுத்து அடுத்து ஷூட்டிங் படம் படம் பர படம் ஓடிக்கிட்டே இருக்க முடியலாம் ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான நடிப்பை ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை இந்த உயிர் தமிழுக்கில் அண்ணன் அமீர் அவர்கள் தந்திருக்காங்க அவர்களுக்கு இந்த நேரத்தில் அற்புதமான நன்றி இப்படி ஒரு அற்புதமான படத்தை தந்த அன்பு அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி படம் முழுக்க அண்ணன் அவர் அமீர் அவர்களோடு ட்ராவல் பண்ணுற ஒரு ஒரு காமெடியான ஒரு கேரக்டர் அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் பத்தாம் தேதி பார்த்துட்டு நீங்கள் தான் ரிசல்ட் சொல்லணும் மக்கள் வந்து இந்த படத்தை பெரிய அளவில் கொண்டு வரணும் பெரிய அளவில் நீங்கள் குடும்ப குடும்பமாக வந்து தேட்டரில் அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றத அன்போடு கேட்டுக்கிறேன் அடுத்து நம்ம ஹீரோயின் அவர்கள் அவங்களுக்கு ஒரு இன்னும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு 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 மோதிரம் மட்டும் பேலன்ஸ் இருக்கு இல்லையா ஆமாம் பத்தாம் தேதி உங்களுக்கு நான் கண்டிப்பா தந்துடுறேன் சரியா ஆனா எதுக்காக அப்படிங்கறத நீங்க படம் பார்த்தோம்னா தெரிஞ்சிருவீங்க ஏன் அப்படின்னா இந்த படம் முடிவுக்குள்ள நான் தமிழ்ல வந்து கரெக்டாக பேசிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படியா இப்போ ஆடியோ ரிலீஸ் தமிழில் தான் பேசு அப்படின்னு கரெக்டாக பேசிட்டாப்ல அதனால அந்த மூலம் பேலன்ஸ்ல இருக்கிறது கண்டிப்பா தந்துடுவான் அவள் அடுத்து வந்து நம்ம படத்துல நிறைய நட்சத்திரங்கள் மறைந்த அண்ணன் ஆடிமுக்தவர்கள் இருக்காங்க அண்ணன் ஆனந்தராஜ் அண்ணன் இருக்காங்க அண்ணன் கஞ்சா கருப்பண்ணன் இருக்காங்க நம்ம குட்டிமொழி சரவணன் இருக்காங்க இன்னும் நிறைய பிரம்மாண்டமாக இந்த படத்தை நிறைய திரை நட்சத்திரங்கள் நாங்கள் ரொம்ப சிறப்பாக உங்களுக்காக ரெடி பண்ணி தந்திருக்கோம் இந்த படத்தை மிகப்பெரிய ஒரு அடைய வைக்கணும் அப்படின்ற இந்த இடத்துல மீண்டும் உங்களை அன்போடு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்